சண்டே ஒரு பயனுள்ள தகவல்களை உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு டாபிக் ரொம்ப தேவையான ஒரு டாபிக், உறவுகள். உறவுகள் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அது ஒரு உணர்வுன்னு சொல்லலாம். உறவுங்கிறதே ஒரு உணர்வு தான் இல்லையா? நம்ம உள் உணர்வில் தான் அந்த அரு நறு நறுன்னு சொல்கிறோம். அதில் தவிர்க்க முடியாத உறவுகள்னு சில உறவுகள் இருக்குது. அந்த உறவுகளை நம்ம எப்படி கையாளுறது மூலமாக ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் நம்ம வச்சுக்கலாம், ஒரு லாங் டேர்மில் நல்லா பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு திங், உறவுகளில் ஒரு மனிதனுக்கு வந்து மிக முக்கியமான ஒரு உறவு நான் வந்து மனைவி, கணவன் மனைவி உறவுன்னு சொல்லுவேன், கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா அந்த ஒரு உறவுக்கு மட்டும்தான் உணர்வாலும் உடலாலும் பிணைக்கப்பட்டது. மற்ற உறவுகள் எல்லாம் உணர்வுகளால் மட்டும்தான் பிணைக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு உறவு மட்டும்தான் உணர்வாலும் உடலாலும் பிணைக்கப்பட்டிருக்கு. அதனால் அதுதான் ஃபஸ்ட்டு உறவு. அது எப்படி நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறத பற்றி நான் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். அடுத்து அப்பா அம்மா. அப்பா அம்மாங்கிற ஒரு உறவு வந்து ஒரு உன்னத உறவு தான். அவங்க மூலமாக தான் நம்ம வந்தோம். நம்ம ஓரளவுக்கு விவரம் தெரிகிற வரைக்கும், இல்லை ஒரு ஒரு வேலைக்கு போகிற, ஒரு பணம் சம்பாதிக்கிற வரைக்கும் நம்மளை ரொம்ப கேரிங் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. குழந்தையா இருக்கும்போது அவங்க தூக்கி எங்கெல்லாம் ஓடி இருப்பாங்க. உடம்பு சரியில்லைன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை பார்த்துருப்பாங்க. கடனை வாங்கி கடனை வாங்கி ஹாஸ்பிட்டலில் கொண்டு வச்சு பார்த்துருப்பாங்க. ஒரு சின்னதாக ஒரு காய்ச்சல்னாலும் தூக்கிட்டு இங்கேருந்து எங்கெல்லாம் போயிருப்பாங்க. ஒவ்வொரு முறை அவங்க பார்க்கும்போதும் அவங்கள உங்களுக்கு என்ன மாதிரி பாதுகாப்பு, உங்களை எப்படி கொண்டு வர முடியும், உங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ பணம் சம்பாதிச்சு அதை உங்களுக்கு செலவு பண்ணி படிக்க வச்சு உங்களை ஒரு மேபி ஒரு கல்யாணம் பண்ணி கொடுத்து இல்லை ஒரு வரைக்கும் கொண்டு வந்திருப்பாங்க. மிக சாக்ரிஃபைங் ரிலேஷன்ஷிப்னு கூட சொல்லலாம். அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்பா அம்மா வந்து ஒரு காலத்தில் அவங்க கஷ்டப்பட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த உறவும் விலை மதிக்க முடியாத ஒரு உறவு தானே. நீங்கள் அந்த உறவுகளுக்கு வந்து என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட கடைசி காலத்தில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க கூட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆமாம், கொஞ்சம் நம்மளால் முடிஞ்சது போய் உட்காந்துருந்து அவங்க கையை பிடிச்சி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அவங்கள்ட்ட கையை பிடிச்சி வச்சுருந்தாலே போதும், நீங்கள் பேசவே வேண்டாம். வயதான காலங்களில் உங்களால் முடிஞ்ச, நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து வயதான காலங்களில் பணம் கொடுத்துட்டா போதுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, பணம் மட்டும், ஏன்னா நீங்கள் ஒரு பணம் கொடுத்தா கூட அதை அவங்க எடுத்து பயன்படுத்துவாங்களான்னு சொல்ல முடியாது.
முடிஞ்ச அளவு கேர் பண்ணிக்கலாம். உங்கள் உங்கள் அன்பை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம். நீங்கள் எக்ஸ்ப்ரெ உள்ளே இருக்குன்னு வச்சுட்டு இருக்க வேண்டாம். இப்போ வயதான நேரங்களில் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்திடணும். நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறுகள் நான் சொல்லுவேன். என் அப்பாவுக்கு நான் இது செய்யணும்னு நினச்சேன், நான் எங்கள் அம்மாவுக்கு இது செய்யணும்னு நினச்சேன் அப்படின்னு நீ நினச்சிட்டு நெ நினைக்கும் போது செய்திடணும். அப்போ ஏன்னா எவ்வளோ நாள் யாருன்னு யாருக்கும் தெரியாது. நீங்கள் நினச்சி முடிஞ்சு வர்றதுக்குள்ளே அவங்க போய் சேர்ந்துட்டா. சில ஆட்கள் நான் பார்த்துருக்கேன், அவங்க இறந்த பிறகு சில பொருட்களை வாங்கி அவங்க பெட்டியில் வச்சு உள்ளே வைப்பாங்க. இருக்கும்போது கொடுக்கல. இருக்கும்போது கவனிக்கிறது தான், அவங்க சாப்பாடு கொடுக்கறது, அவங்கள கேர் பண்ணிக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக தான் இருக்கும். அப்பா அம்மா, குழந்தைகள், அதுக்கு அடுத்த உறவு. அவங்கள உங்களால் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் என்ன செய்ய முடியுமோ செய்ய முடியும். குழந்தைகள் தான் எல்லாமே நான் சொல்ல மாட்டேன். பட் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எனக்கிட்ட கேட்டிங்கன்னா, நீங்கள் எவ்வளவு செல்வத்தை சேர்த்து வைக்கிறீங்கிறதெல்லாம் விட்டுட்டு எவ்வளவு கல்வியை கொடுக்குறீங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கஷ்டப்பட்டு கல்வியை கொடுத்துருங்க, அவங்க வாழ்க்கையை அவங்க பார்த்துக்குவாங்க. அது இல்லாமல் நான் போய் அவளுக்கு சம்பாதிச்சு வைக்கிறேன் சம்பாதிச்சு வைக்கிறேன் சம்பாதிச்சு வைக்கிறேன்னு சொல்லி நீங்கள் அவங்கள ஹேண்டிகேப்டாக மாற்றாதீங்க. சம்பாதிச்சு வைக்கணும், நான் அதுக்காக சம்பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, வேணும். பட் எஜுகேஷனுக்காக நீங்கள் எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணுங்கள், it's worth. Knowledge is power. இன்றைக்கி நாலேஜ் தான். ஸோ படிப்புக்காக நீங்கள் என்ன வேணாலும் குழந்தைகளுக்காக பண்ணுங்கள். ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ ஆரம்பிக்கும்போது கொஞ்சம் ஒதுங்கிருக்கு, தேவைக்கு மட்டும் லாங் டேர்மில் கொண்டு போயிடலாம். ஸோ இது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும். அடுத்து முக்கியமான ஒரு உறவு அப்படின்னு சொல்லலாம், சிப்ளிங்ஸ். சிப்ளிங்ஸ்ன்னு நம்ம சொல்லும்போது அண்ணன் அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கொடுத்து வைப்பு இருக்கும். இன்றைக்குள்ள உறவுகள் நிறைய பார்த்திங்க அப்படின்னா பணத்துக்கான உறவுகளாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க. பணம் தான் மு முதன்மையான ஒரு விஷயமாக நிறைய உறவுகள் மாற ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கீகாரம் இல்லாத உறவுகளுக்கு முன்னாடி போய் நிற்காதீங்க. அது யாராக வேணாலும் இருக்கட்டும். அதுக்கு விதிவிலக்கு அப்பா அம்மா, மனைவி, குழந்தை கூட நான் விதிவிலக்குன்னு சொல்ல மாட்டேன். அங்கீகாரம் இல்லாத இடங்களில் போய் நிற்காதீங்க. உங்களுக்கான அங்கீகாரம்னு ஒன்று கொடுத்தா இல்லைங்க, அங்கீகாரம் இல்லைன்னா வேண்டாம். இப்படிப்பட்ட உறவுகள் தேவையில்லை. நீங்கள் நடைபணமாக இருப்பீங்க. அதுக்கு ஒதுங்கிறது ரொம்ப சந்தோஷம்.
ஸோ நம்ம உணர்வுகள் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உறவுகள்ங்கிறது உணர்வு தான். இதில் என்ன ஒரு முக்கியமான நான் ஒரு விஷயம் சொல்லுவேன். எந்த அளவுக்கு அந்த உறவு மேலே நீங்கள் உணர்வுகள் வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் உயிரில் இருக்கக்கூடிய கொஞ்சம் ஒரு ஒரு தன்மை அங்கே இருக்கும். உங்கள் உயிர்த்தன்மை வந்து எந்த உறவு கூட இருக்கோ அந்த உறவு கூட இருக்கும். ஒரு உறவுக்கு ஒரு வலி வந்தால் உங்களுக்கு வலிக்குதுன்னா அப்போ இந்த உயிர்த்தன்மை அங்கே இருக்குன்னு தான் அர்த்தம். என் குழந்தை அப்படின்னு நம்ம அங்கே இருக்கிறோம். அந்த குழந்தைக்குள்ள உயிர்த்தன்மை இங்கே கொஞ்சம் இருக்குது. என்னோட அப்பா, என்னோட அம்மா, அந்த உயிர்த்தன்மை இங்கே இருக்குது. அப்போ அங்கே ஒரு வலி வந்தால் அங்கே வலிக்குது, அங்கே சந்தோஷம் வந்தால் அங்கே சந்தோஷம் வருது. சரிதானே? இதுதான் அந்த ஒரு பேசிக்குன்னு சொல்லலாம். நண்பர்கள் மிக முக்கியமான ஒரு உறவு. எந்த எதிர்பார்ப்பும் எதிர்பார்ப்பு இல்லாதது மட்டும்தான் நண்பர்கள். நீங்கள் எதிர்பார்த்து உங்க கூட சேர்ந்தாங்கன்னா அவன் நண்பர்கள் கிடையாது. இந்த நண்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆரம்ப காலகட்டங்களில் இருந்த நண்பர்கள் நிறைய அந்த மாதிரி இருப்பாங்க. கல்லூரிகள், பள்ளிகளில் படித்த நண்பர்கள் இன்றைக்கும் இருக்கிறது வந்து எந்த பெருசாக எதிர்பார்ப்பு இருக்காது. என்னோடய அனுபவத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வேலை செய்யக்கூடிய இடங்களில் வரக்கூடிய நண்பர்களை மிக குறிப்பிட்ட நண்பர்கள் மட்டும்தான் நம்ம நண்பர்கள்னு சொல்ல முடியும். இது எல்லாமே அந்த நேரத்தில் தேர் தேர் ஜேர்னி, தேர் வழிப்போக்கர்கள் மாதிரி தான். ஒரு ட்ரெயினில் ஏறணும், பக்கத்தில் உட்காந்துருந்தார், ஸ்டேஷன் வந்து அவர் இறங்கி போனார், நான் இறங்கி போயிட்டேன் அப்படின்ட்டு தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஸோ அது ஒரு விதமான ஒரு உறவுகள் தான். ஸோ அந்த வகையில் இந்த உறவை நம்ம நண்பர்கள் உறவை கொண்டாடலாம் நம்ம ஒரு விஷயத்தில். அது மாதிரி உங்களுக்கு எந்த உணர்வு வந்தாலுமே அந்த உறவுகள்கிட்ட எக்ஸ்ப்ரெஸ் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம். நீங்கள் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுனா தான் அந்த உறவு வந்து எக்ஸ்ப்ரெஸ் ஆகும், இல்லைன்னா தெரியாது. நான் வந்து மனைவியை அப்ரிஷியேட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்னா அப்ரிஷியேட் பண்ணிடணும். நான் நினச்சிட்டு உள்ள அப்ரிஷியேஷன் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், அப்ரிஷியேட் எதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணணும்? வெயிட் பண்ணணும். எந்த உறவுகளையுமே இன்னொரு இடத்துல வச்சு, பொது இடத்துல வச்சு நீங்கள் அவங்ககிட்ட ஆர்கியூமெண்ட்டோ இல்லை ஒரு அவங்கள தாழ்த்தி பேசுகிறதோ வேண்டாம். அப்படி ஒரு பொது இடத்துல உங்களை ஒருத்தங்க தாழ்த்தி பேசினா கூட அங்கே இருக்க இடத்த விட்டு நகர்ந்து போயிருங்க. Because ஒரு பொது இடத்துல நான் எல்லா உறவுகள் இருக்க இடத்துல நீங்கள் பெரிய ஆளுன்ட்டு நீங்கள் போய் காட்டுறது என்ன அப்படின்ட்டு அந்த மாதிரியான வரும்போது அது உங்களோட உங்களோட தன்மையை தான் அங்கே குறைக்கும். ஒதுங்கி போகிறது பெஸ்ட். ஸோ அடுத்தவங்க முன்னாடி வச்சு ரொம்ப அவங்கள யாரையும் தரக்குறைவாட்டு ஒரு கூட்டத்தில் வச்சு சும்மா கிண்டல் பண்ணி அவனை பேசுகிற இவனை பேசுகிறது, அது யாரை பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எளியவரை பேசிடுவாங்க, ஒரு கஷ்டப்படக்கூடியவங்க பேசிடுவாங்க. எனக்கெல்லாம் லைஃப்பில் நடந்தது. அது என்னவா மாறும் அப்படின்னா ஒரு வைராக்கியமாக மாறிடும். இப்போ நம்ம இருக்கோம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய காலத்தில் அவன் அவர்கிட்ட பாச பணம் இருக்கும், பெரிய ஆளாக இருப்பார். மேபி அவங்க அப்பா சம்பாதிச்ச பணத்தில் பெரிய ஆளாக இருப்பார்.
நம்மளை கிண்டல் பண்ணி பேசிடுவாங்க, இல்லை நம்மளை நக்கலாக பேசிடுவாங்க, இல்லை நம்ம அந்த இடத்த விட்டு நகர்ந்து போகும்போது நம்மளை யார் தெரியுமா அப்படின்னு பேசிடுவாங்க. இது நம்ம காதுகளுக்கு வரும், வலிக்கும், வலிக்கும், எல்லாருக்கும் வலிக்க தான் செய்யும். ஆனால் நம்ம அங்கே எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியாதுன்னா நம்ம சூழ்நிலை எப்படி இருக்கும். ஆனால் இது உள்ள வைராக்கியமாக மாறிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் முன்னாடி ஒரு ஒரு ஷார்ட் பீரியடில் அடிச்சதுக்கு முன்னாடி முன்னாடி வந்து நின்றுடலாம். அவன் அதுக்கப்புறம் அவன் அவன் அழு கடைசி வரைக்கும் அழுதுகிட்டே இருப்பான். ஸோ அது பண்ணாதீங்க. ஒரு ஒருத்தன் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவனை போய் உன்னால் முடிஞ்சால் கை கொடுத்து தூக்கி விடு, இல்லையா ஒதுங்கி போயிரு. அவனை நீ ஏன் அப்படி பண்ண, நீ ஏன் அப்படி பண்ண, எதனால அப்படி ஆச்சு, நீ ஏன் இதை பண்ணியிருக்கக்கூடாது அதை பண்ணியிருக்கக்கூடாது, இந்த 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 இது வேண்டாம். உன்னால் முடியுமா அவனை தாய் கையை பிடிச்சி தூக்க முடியுமா தூக்கு, உன் உறவுன்னு நீ நினச்சா, இல்லையா விட்டு ஒதுங்கி போயிரு. அடுத்தவன் முன்னாடி நான் யார் தெரியுமான்னு காட்டுறது, பணம் இருக்குன்னு காட்டுறது, ஒரு சில இடங்களில் இது நடக்கும். ஒரு தைரியம் இல்லாதவனை போய் ஒரு தைரியசாலி போய் அடிச்சிருவானா? ஒரு தைரியம் இல்லாதவன் ஒரு தைரியசாலி அடிச்சிருவான். என்ன பெரிய கிரெடிட் கிடைக்க போகுது? உன் அளவுக்கு ஒரு தைரியம் இருக்கான்னு வச்சுக்க, அவன் அடி, இல்லை உன்னை விட ஒரு தைரியசாலி நீ அடி. அப்போ இந்த உறவுகளுக்குள்ள இந்த அதாவது நான் நான் நிறைய பார்த்துருக்கேன். ஏன்னா நம்ம அந்த வெளியில் வந்தனால பார்த்துருக்கேன். கிண்டல் பண்ணுறது, போன பிறகு இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருந்துட்டு அவங்கள ஒரு மாதிரியாக பேசுகிறது, இது ஏதோ பெருசாக நீங்கள் சாதித்த மாதிரி நினச்சிட்டு இருப்பீங்க. அது அவங்கள வளர வச்சிரும் மட்டும் மறந்துடாதீங்க. அவங்க வளர்ந்துட்டே இருப்பாங்க, அவங்க வளர்ந்துட்டே இருப்பாங்க. வந்து பார்த்துட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அது இல்லாமல் அவங்களுக்கு வீம்பாக மாறிடும். ஸோ ஒரு வைராக்கிய குணமாக மாறும். அது ஒரு உறவுகளுக்குள்ளே வேண்டாம். எந்த உறவாக இருந்தாலும் அவங்க ஒரு ஹெல்ப் பண்ணால் thanks சொல்லுங்கள். அதே மாதிரி தப்பு பண்ணால் நீங்கள் சாரி கேளுங்க. எந்த உறவாக இருந்தாலும் குழந்தைகள்கிட்ட கூட கேட்கலாம், தப்பே இல்லை. Thank you சொல்லலாம், சாரி. இந்த ரெண்டு வார்த்தையும் உங்கள் உறவுகளோட பலத்தை வந்து அதிகரிக்கும். தெரியாமல் ஒரு தவறுகள் நடந்தால் அதை மன்னிக்க பழகிக்கங்க. அதை மன்னிக்க பழகுங்க, அவங்க உங்களை ஏற்றுக்குவாங்க. தெரிஞ்சே ஒரு தவறு பண்ணால் அதை மன்னிக்கவே மன்னிக்காதீங்க, மன்னிக்கவே மன்னிக்காதீங்க. அதை எடுத்து உள்ளே வச்சுட்டு அதை ஒரு வீம்பா எடுத்து அந்த இடத்த விட்டு போயிருங்க. அது it's a fuel for your growth. தெரிஞ்சு பண்ணுறது, வேணும்னு பண்ணுறது. அப்போ எதுக்கு மன்னிச்சிட்டு இருக்க போகிறீங்க? பைத்தியக்காரத்தனம் அது மன்னிக்கிறது. அவன் வேணும்னு உங்களுக்கு பண்ணுவான், நீங்கள் மன்னிச்சிட்டே இருப்பீங்களா? அவன் யாரை வேணாலும் இருக்கட்டுமே, தெரியாமல் பண்ணிடுவாங்க. ஐயோ தெரியலை, தெரியாமல் பண்ணிட்டேன், ஆனால் மன்னிச்சிட்டு சரி பரவாயில்ல விடுங்க, நம்ம தானே, இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உறவுகளை சரியான முறையில் கையாளுங்க. இந்த உறவுகளை கையாளும் போது ரொம்ப முக்கியமாக நீங்கள் வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், செல்ஃப் ரெஸ்பெக்ட்.
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்கள் செல்ஃப் ரெஸ்பெக்டை, உங்கள் இதை இழந்து ஒரு உறவு உங்களுக்கு தேவையில்லை. நான் ஏற்கனவே அதை பற்றி ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன், சுயமரியாதைன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் நான் சொல்லியிருப்பேன், அப்பா அம்மா கிட்ட செல்ஃப் ரெஸ்பெக்ட் கிடையாது, பிள்ளைங்கள்கிட்ட கிடையாது, மனைவி கிட்ட கிடையாது, நண்பர்கள்ட்ட கிடையாது. இது எல்லாத்தையுமே நம்ம செல்ஃப் ரெஸ்பெக்ட் வச்சுக்கோங்க. உங்கள் சுயமரியாதை இழந்து ஒன்றும் ஒரு உறவு உங்களுக்கு தேவையில்லை. அதை பார்த்துட்டு இது வைங்க. அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஒரு ஒரு உறவுலாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை, எங்கேயுமே சொல்லலை. எல்லாருக்கும் வளைஞ்சு கொடுத்துட்டு ஆ வாங்க வாங்க ஆ வாங்க வாங்கன்னு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நேர்மையாக இருங்க, சரியாக இருங்க, உறவுகளை சரியான முறையில் கையாளுங்க. சரியான முறையில் உறவுகளை கையாளும் போது சில நேரங்களில் அந்த நேரத்தில் அவங்க ஏதாவது ஒன்று பண்ணிடலாம். பட் காலம் பதில் சொல்லும் உங்களுக்கு. போக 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 ஆமாம் இல்லை தப்பு நம்ம மேலே தாங்கிறத காலம் பதில் சொல்லும். அதனால் எது சரி எது தப்புங்கிறத காலம் சொல்லும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த உறவுகளை கையாளுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த சண்டே இன்னொரு பயனுள்ள ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள், அதை வீடியோவிலே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எது சரி எது தப்புங்கிற கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு சந்தேகங்களை கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிடிச்ச டாபிக் இருக்குது, இந்த டாபிக் போட்டால் எங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா அந்த டாப்பிக்கை எனக்கு கமெண்டில் கொடுங்க. அப் வரக்கூடிய வாரங்களில் அந்த டாப்பிக்கை பற்றி எனக்கு என்ன தெரியுமோ நான் அதை உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் பப்ளிஷ் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்கள் பேரையும் நான் அதில் மென்ஷன் பண்ணிவிட்டு தான் பண்ணுவேன். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் வழங்கட்டும். என்றும் அன்புடன் கண்ணன் ராஜகோபால். நன்றி, வணக்கம். Thank you.